ஹாய், நான் தான் உங்கள் sumi_kutty. இப்போ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்டிருந்தீங்க, மூணு வீடியோ கேட்டீங்க. மூணு வீடியோவில் ஒரு வீடியோ இப்போ போட போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் பிரியாணி தான் நான் செய்ய போகிறேன். மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் பற்ற வச்சுக்கலாம். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது.
தெளிவா பேசி போடு.
ம் எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் காயிட்டும். கடுகு போடக்கூடாது. ஆமாம், பிரிஞ்சி சாதத்தில் கூட கடுகு போடக்கூடாது. எண்ணெய் காஞ்சிட்டோம். பார்த்தீங்களா, மசாலா டப்பி சின்ன சின்னதாக இருக்கும்ல, இதெல்லாம் அப்போ வச்சுட்டு இருப்பாங்க. எங்கள் வீட்டில் இப்பயே இருக்குது. பட்டை, இது லவங்கம், இதை எடுத்து வச்சுக்கணும். எண்ணெய் காஞ்சதோ போடலாம். பார்த்தீங்கன்னா சோம்பு, பட்டை, லவங்கெல்லாம் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா தக்காளி, வெங்காயம், கறிவேப்பிலை, பச்சை மிளகா, சிக்கன் ஆல்ரெடி வாஷ் பண்ணி நான் வச்சு ரெடி பண்ணி தான் வச்சுருக்கேன். இது வேறு காய மாட்டேது சீக்கிரமாக. மழை வேறு வரப்போகுது, செமையாக இருட்டிகிட்டு இருக்கு. வெளியே வேறு கரண்ட் வேறு ஆஃப் ஆகிடுமா என்னன்னு தெரியல. வேறு செம மழை இன்னைக்கு. என்னாச்சு இவ்வளோ நேரம் ஆகுது? பார்த்தீங்கன்னா எவ்வளோ பொறுமையாக இதுவாகுறாங்க. டென்ஷன் ஆகுது, வேர்வை வேற வரும். வெங்காயம் போட்டுக்கலாம் நம்ம. பிரியாணி எனக்கு எப்படி செய்ய தெரியும் அந்த அளவுக்கு எனக்கு தெரியல, என்னோட இதுல நான் செய்கிறேன். நல்லா விதங்கணும்.
ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். நான் போடுற வீடியோ எல்லாமே ஃபஸ்ட் டைம் செய்யறது தான் போடுறேன் நான். உடனே நினைப்பீங்க எல்லாரும் என்ன சொல்கிறீங்கன்னா வந்து உங்களுக்கு தான் சமையலே செய்ய தெரியாது, எப்படி இப்போ மட்டும் செய்கிறீங்க அப்படின்னு. இப்போ தான் நான் கற்றுக்கிறேன். ஏன்னா யாரையுமே அதிகமாக நம்பி இருக்க முடியாது, யாரும் நம்மளுக்கு லாஸ்ட் வரையும் வரப்போகிறது கிடையாது. அதனால தான் கற்றுக்கலாம், சமைக்கிறது ரொம்ப பெரிய இதுவெல்லாம் இல்லைன்னு தோணுச்சு. பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி தக்காளி போட்டுக்கலாம். லைட்டு பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு மழை வருதுனால. பச்சை மிளகாய் அப்படியே போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கலாம் கொஞ்சம். ஓப்பனே பண்ணலையா பாருங்களா? கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். வதங்கட்டும். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இது போட்டால் சீக்கிரமாக வதங்குமாமே லைட்டாக, அதனால உப்பு போட்டுருக்கோம் லைட்டாக. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோன்னே செம்ம வாசனையாக வருது. தக்காளி வெங்காயம் வதங்கிடுச்சு. பிரியாணி பவுடர் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ போட்டுங்க. அதுக்கப்புறம் சில்லி பவுடர் காரமாக கொட்டுற பாருங்க. வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் போடுறேன், ஒன்றரை போட்டிருக்கேன்.
லைட்டாக மஞ்சாத்தூள் போட்டுக்கலாம். தயிர் கொஞ்சம். பார்த்தீங்கன்னா நல்லா விதங்கியிருக்கு. மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி இருக்குது. கறி வாஷ் பண்ணி தான் வச்சுருக்கேன். கறியும் போட்டுக்கலாம். அப்படியே கறி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் மசாலாவோட சேர்த்து. நல்லா கறியில் போய் மிக்ஸ் ஆகணும். அரிசி போட்டிருக்கேன். வீட்டு அரிசி தான், க பிரியாணி அரிசி இல்லை. ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். மூணு, நாலு, அஞ்சு, ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்காச்சு. மிக்ஸ் பண்ணிக்கிட்டு உப்பு கொஞ்சம் போடணும். தக்காளி அங்கே வதங்கும் போது கொஞ்சம் தானே போட்டோம் நம்ம. உப்பு இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கேன், இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாமே ரெடியாக இருக்குது. நல்லா இப்போ கொதிக்கணும். கொதிச்ச பிறகு நம்ம அரிசி போடலாம். கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் மூடி வைக்கலாம், தண்ணி கொதிக்கிற வரைக்கும். ஆ நல்லா கொதிச்சிச்சு. அரிசி போட்டுக்கலாம் நம்ம. தெரியுதா? நல்லாவே கொதிக்குது.
எப்படி வரும்னு தெரியல. ம் இப்போ நல்லா கொதிக்குது. அரிசி போட்டாச்சு. இன்னும் நல்லா கொதிச்ச பிறகு நம்ம குக்கர் மூடிட்டு அதுக்கப்புறம் விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. லெக் லெக் பீஸ்லாம் இல்லை, சிக்கன் இருக்குது, நல்லா தான் வெந்திருக்கு. சூடாக இருக்குது. மழை வர பெய்தா செமையாக இருக்குது. பார்த்தீங்களா? மழைக்கு அதுக்கும் பிரியாணி சாப்பிட செம்மையாக இருக்குது, நல்லா தான் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்னு சொல்லுங்கள். பாய்.